ஏதோ ஒண்ணு பெருசா நடக்க போகுது, ஆனா அது என்னன்னு மட்டும் தான் புரியல. நடத்தாம ரெண்டு சைட்லயும் ஓய மாட்டாங்க போல. இந்த சைட்ல இருந்தா அதாவது ஒரு பக்கம் ஏற்றிய தீர்வன் அடம் பிடிச்சு அதுக்கு எல்லா ஏற்பாடையும் செஞ்சு முடிச்சாச்சு. இந்த பக்கம் நீ என்னதான் ஏற்பாடு பண்ணாலும் எதை தூக்கிட்டு வந்து என்கிட்ட காமிச்சாலும் உன்னைய மேல ஏற விட மாட்டேன், அந்த இடத்துல தீபத்தை ஏற்றவும் விட மாட்டேன்னு இவங்களும் அடம் பிடிச்சிட்டு திரியிறாங்க. இதனால உண்மையில பாதிக்கப்படுறது பதட்டத்துல இருக்கிறது இந்த தடுத்துக்கிட்டு இருக்காங்களா அவங்களோ, இல்ல உள்ள போறேன்னு சொல்லி முந்திக்கிட்டு இருக்காங்களா அவங்களோ, இல்ல அந்த இடத்துல இருக்காங்க இல்லையா மக்கள். உண்மையில அவங்க பாடுதான் பெருந்திண்டாட்டம். இந்த 144 போட்டதுல அவன் அங்க இருந்தவன் அன்னைக்கு நைட்டே கிளம்பி ஊருக்கு போயிட்டான் அவன் வீட்டுக்கு அடுத்த நாள் வர்றதுக்காக. ஆனா அதே ஊருக்குள்ள இருந்தா பார்த்தீங்கன்னா அவனுக்கு மட்டும்தான் இந்த பக்கமும் போக முடியல, அந்த பக்கமும் போக முடியல, எல்லா பக்கமும் போலீஸ் அடிச்சு எங்கேயும் போகக்கூடாது, ஊரடங்கு உத்தரவுன்ட்டாங்க. கடை கண்ணி எதையுமே திறக்கல, வியாபாரம் போச்சு, சோத்துக்கு வழி இல்லை. ஒரு நாள் தான், ஒரு நாள் பொழப்பு போச்சுன்னா ஒரு நாள் பூவாக்கு முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இப்ப இங்க ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன் கொடுத்த உத்தரவுல ரொம்ப சந்தோஷமான ஒரு உத்தரவு என்ன தெரியுமா? 144 நீக்கப்பட்டது. ஆக்சுவலி அவர் சொன்னது 144, ஆனா 144 போட்டது மாவட்ட ஆட்சியர், அவர் சொல்லல, ஐயா சொன்னார் 144 நீக்கப்பட்டது. அதே மாதிரி அந்த எப்ப வந்து அந்த இரு நீதிபதி அமர்வு அவர் பண்ணதுல தப்பு இல்லை அப்படின்னு சொன்னிச்சோ அப்பயே தெரிஞ்சு போச்சு ஐயா ரெண்டு கம்பை எடுத்துட்டு 4 தடவை சொல்லட்டுவாப்புலன்ட்டு. சும்மாவே ஆடுவாப்புல, சலங்கையை கட்டிக்கிட்டா சும்மாவா இருப்பாப்புல? யோசிச்சு பாருங்க. மனுஷன் வந்த அந்த தீர்ப்பு வந்தோடனே அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்க மறுபடியும் ஜி.ஆர். சுவாமிநாதன் ஐயாவே அதை வந்து எடுத்து நடத்துவாருன்னு சொன்னோடனே 5 நிமிஷத்துல அத்தனை பயல்களும் வந்துடணும், என் கண்ணு முன்னாடி நிக்கணும். நான் கண்ணை மூடி திறப்ப எல்லாரும் கலெக்டர், கமிஷனர், அப்புறம் அந்த EO செயல் அலுவலர், இந்த 3 பேரும் ஆன்லைன்ல மீட்டிங்ல நீ யூனிஃபார்ம் போடு போடாத அதை பத்தி எனக்கு பிரச்சனையே இல்லை, இனி எப்படி இருக்கியோ அப்படியே என்கிட்ட வந்து ஆஜராகிற அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள வந்து அவங்க நீதிமன்ற அவமதிப்பு. அதாவது என்ன அதுல முக்கியமான விஷயம்னா, நான் தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் நீ ஏன் 144 போட்ட, அதுதான் வந்து அவரோட முக்கியமான கேள்வியா இருந்தது. அதுல அவங்க சொல்லியிருக்காங்க, ஐயா நீங்க ஆர்டர் போட்டீங்க, ஆனா 3:30 மணிக்கு மேலேயே இங்க நிலைமை சரியில்லை, அவன் அவன் வந்து எது எது கையில கிடக்குதோ எடுத்து எரிய ஆரம்பிச்சிட்டாங்க, நிலைமைய கட்டுக்குள்ள கொண்டு வர முடியல, கூட்டமும் ஜாஸ்தி ஆயிடுச்சு, இவங்க சொன்ன பேச்சையும் கேட்கல, விட்டா வேற ஏதாவது பெருசா வெடிச்சிருமோன்னு சொல்லி தான் எல்லாத்தையும் அமுக்கி வச்சோம், அதுக்காகத்தான் 144 போட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு கலெக்டர் அப்படின்னு காவல் ஆணையர் வந்து அவங்களுக்குள்ள, கமிஷனர் வந்து அவங்களுக்குள்ள சொல்லிட்டாப்புல.
இதுல ஐயா வந்து நான் தான் பெருசு அப்படின்னு சொல்லி காமிக்கணும் இல்லையா? அதான் இவ்வளவு போராட்டங்களுக்கு அப்புறம். ஏன்னா நேத்தே போயிட்டு மலை மேல ஏற்றி இருக்க வேண்டியது, ஆனா நேத்தைக்கு ஏத்த விடல. அங்கே இவர் ராம ரவிக்குமாரன்னு கற்பூரத்தை ஏத்தி சத்தியம் பண்ணி நான் செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சபதம் போட்டு வேற போயிருக்காப்புல. இதுல வந்து இப்போ பர்சனலா ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதனுக்கு கண்டிப்பா கிளாஷ் ஆயிருக்கான். ஒரு நீதிபதி நான் சொல்லியிருக்கேன், அதை விட்டுட்டு உள்ள விட மாட்டேன்னு ஆஃப்டர் ஆல் ஒரு கமிஷனர் இல்ல, அந்த நினப்பு இருக்கு இல்லையா, அவர் தடுத்து இருக்காரு. இதெல்லாம் என்ன மாதிரியான போக்கு? என்கிட்ட நீங்க ரௌத்ரம் பழகாதீங்க. அதாவது என்கிட்ட வந்து நீ உன் வீராப்பை காமிச்சு உன்னோட அந்த பவரை காமிச்சு என்னையோ நீ அடக்கிடலான்ற அந்த கனவு காணாது அப்படின்றத ஐயா அங்கனுக்குள்ள சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள். அதான் அந்த கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு அரசுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டுள்ளது. நக்கல். பட் இருந்தாலும் அந்த இடத்துல அவர் அதை காமிக்க தானே செய்வார். ஏன்னா அவர் தீர்ப்பையெல்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம், தீர்ப்பு சொல்றதுக்கு இவர் யாருன்னு சொல்லி கவர்மெண்ட் இங்கனுக்குள்ள அப்படித்தான் அந்த பிஹேவியர் இருந்தது. இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, மறுபடியும் நேற்றுக்கு போட்ட அதே தீர்ப்பை இங்க மறுபடியும் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, அந்த மலை மேல மனுதாரர் ஏறுவார், அந்த இடத்துல கண்டிப்பா தீபம் ஏத்துவார், அதுக்கு முழு ப்ரொடெக்ஷனை நீங்க கொடுக்குறீங்க. நேற்றுக்கு கொடுத்த அதே தீர்ப்பு அச்சு மாறாம பசகாம அப்படியே மறுபடியும் இன்னொரு பிரிண்ட் எடுத்து கையில கொடுத்துருக்காங்க. நாளைக்கு அந்த இடத்துல தீபம் ஏத்துனாங்கன்ற அந்த ரிப்போர்ட் எனக்கு வேணும். இது ஐயா சுவாமிநாதன் கொடுத்த இன்னைக்கு தீர்ப்பு. இது எல்லாமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து உடனுக்குடனே இவ்வளவு ஃபாஸ்டா ஜுடிஷியரி சிஸ்டம் இருக்கும் அப்படின்றது உண்மையிலே நமக்கு தெரியாம போச்சு. நமக்கு தெரிஞ்சு கேஸ் எல்லாம் நடக்கிறதெல்லாம் 10 வருஷம் 15 வருஷம் நியாயம் கிடைக்கிறதுக்காக நீங்க அவ்வளவு நாள் காத்திருக்கு. ஆனா காலையில கேஸ போட்டு சாயங்காலம் தீர்ப்பு, எப்பா அதெல்லாம் ஐயா அங்க அங்க இரு நீதிபதி அமர்வு இருக்கு இல்லையா, அவங்க சொல்லி முடிச்ச வேகத்துல ஐயா இங்க ஃபைல போராட்டிட்டாப்புல. வா என்கிட்ட தான் எங்க சுத்தி நீ இங்க தாண்டி வந்தாலும் உங்க எல்லாத்துக்கும் மேலதிகாரி நான் தான். இப்ப என்ன மேட்டர்னா, கண்டிப்பா இன்னைக்கு நம்ம தீபத்தை ஏத்திடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட போனா, நேற்றுக்கு என்ன கூட்டம் இருந்துச்சு அதை விட இன்னைக்கு ஒரு கூட்டம் அதிகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதிகமான கூட்டத்தையும் கூட்டி உள்ள வச்சு, இங்க பாரு நான் ஏத்துறதுக்காக வந்திருக்கேன் தீபம், மலை மேல எனக்கு வழியை விடு, பாதுகாப்பு கொடு அப்படின்னா உங்களை நாங்க மேல விடுறதாவே சொல்லலை. இந்த பக்கம் இப்ப கவர்மெண்ட் அடம்பிடிக்க, ஆக்சுவலி இது கவர்மெண்ட் அடம்பிடிக்குது, விட மாட்டோம்.
இப்ப கவர்மெண்ட் பெரிய ஆளுன்னு காமிக்கணும்ல, இப்ப அவங்களுக்கு ஒரு ஈகோ டச் ஆகும்ல. அதாவது இல்லைன்னு நான் சொல்றேன், இதுக்கு முன்னாடி அரசாங்கம் உண்மையிலே பயந்துருக்கலாம், எங்க வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வந்துருமோ, தேவையில்லாத தகராறுகள் எங்களுக்குள்ள வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா மதுரையில பெரிய திருவிழா சித்திரை திருவிழா. அந்த சித்திரை திருவிழால மதுரை தாங்காது, கூட்டம் அப்படியே நெருக்கம். உண்மையில இந்த நம்ம திருவாரூர் தேர் கூட்டம் போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட்டம் மதுரை பூரா இருந்துச்சுன்னா அப்படி இருக்கும். அப்படித்தான் வந்து சித்திரை திருவிழா இருக்கும். அந்த நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷம், அதாவது நமக்கெல்லாம் விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து அங்க எல்லாருமே அங்க வர்ற அந்த கோயிலுக்கு வராங்களே சாமி, அவங்களுக்கு தண்ணீர் பந்தல் கொடுத்து, மோரை கொடுத்து, பானக்கத்தை கொடுத்து வரவேற்று அவங்களெல்லாம் வந்து அரவணைச்சு கொண்டு போறது மதுரைக்காரன்ற முறையில அங்க பங்கெடுத்துக்கிறாங்க இஸ்லாமியர்கள். அங்க இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஆனா இதுல கை வச்சா, ஏன்னா எல்லாருக்கும் இருக்கிற உணர்வு அவனுக்கு இருக்குல்ல. இப்ப நமக்கு முருகன் மேல இருக்க உணர்வு, நமக்கு கருப்பணசாமி மேல இருக்க உணர்வு, நமக்கு அழகர் மேல இருக்க அந்த உணர்வு அவனுக்கு அங்க இருக்கும்ல, இருக்கும்ல. ஆனா அவன் உள்ள போகும்போது மட்டும்தான் அந்த நினப்புல போவான். வெளியில வரப்ப அவன் அதை மறந்துடுவான். இப்ப சாமி கும்பிட போறப்ப, கோயிலுக்கு போறப்ப நாம வந்து முருகனை கும்பிடுறோம் அப்படின்னு நினப்பு இருக்கும். கோயிலை விட்டு வெளில வந்தோன்னா அவனை பாக்குறப்ப நமக்கு அவன் மேல எந்த விரோதமும் இருக்காது. அதே மாதிரி அவன் மசூதிக்குள்ள போயிட்டு தர்கால போயிட்டு தொழுகிட்டு திரும்ப வர்றப்ப உள்ள இருக்கிறப்ப மட்டும்தான் அவன் அல்லாஹ் கும்பிடுவான். வெளில வந்ததுக்கு அப்புறம் அவன் அதை விட்டுருவான். அது வேற ஊருக்காரங்க, அந்த நினப்பு உள்ள வந்துடும். ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதே நினைப்போட ஊருக்குள்ள மறுபடியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்க முடியுமா? அதுக்காக மட்டும் பயந்துதான் இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தோம். அது உண்மையும் கூட. எவனாச்சும் ஒருத்தர் கிறுக்கு பிடிச்சவன் மேல ஏறி போறப்ப ஏதாச்சும் ஒரு தேவையில்லாத வேலையை பார்த்து விட்டான்னு வைங்கள, அதுக்கப்புறம் அத்தை அடக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அது உள்ளுக்குள்ள விதைக்கிற வரைக்கும் தான் அவங்க வேலை. விதைச்சாச்சு, ஆட்டோமேட்டிக்கா அது மரமா மேல முளைச்சு பெருசா அடர்ந்து நின்று அதுக்கப்புறம் வந்து அறுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். வேரோட புடுங்குறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு பயந்தது. ஆனா இப்போ இது தனிப்பட்ட முறையில ஒரு ஈகோ கிளாஷோ, அதாவது ஜுடிஷியரி, அதான் மேல போயிட்டு மறுபடியும் இப்போ உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போவாங்க. ஏன்னா இப்ப நடந்தது மதுரை உயர்நீதிமன்றம். சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போய் மேபி அவங்க நினைச்ச மாதிரி வாங்கலாம், இல்ல அங்கேயும் போயிட்டு முடியாது. இப்ப உயர்நீதிமன்றத்துக்கு போனா அங்கே கேட்பாங்க, சார் ஓகே அங்கே விளக்கு ஏற்ற சொல்றீங்க, தப்பு இல்லை, ஏத்தட்டும், அது எல்லாம் பண்ணட்டும், பட் ஆனால் அதுக்கான எவிடன்ஸ் என்ன சார் இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. வாய்மொழியா இங்கதான் இருந்துச்சு, இப்படித்தான் இருந்துச்சு சார், கீழடியில நமக்கு சான்றுகளோடு சொன்னப்ப கூட அதை ஏத்துக்க மாட்டேன், போதுமான ஆதாரம் இல்லை, அதை ஏத்துக்க மறுத்தாங்க. ஆனா இதுக்கு எந்த ஒரு காரணமுமே இல்லாம இங்க ஏத்தலாம், இங்கதான் ஏத்தணும் அப்படின்ற அந்த ஒரு குறிக்கோள் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுதான் அவங்களுக்குள்ள பிரச்சனை. அதை கேட்பாங்க. தயவு செய்து இப்போ உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நடக்கிற அந்த போட்டி, அதான் இதுல நல்ல கேம் ஆடுறாங்க சில பேர், நல்ல கேம் ஆடுறாங்க. கரெக்டா அந்த எலெக்ஷன் டைம்ல மட்டும் வந்துருவாங்க. என்ன பண்றது, அவங்களுக்கு அதை வந்து அரசியல் அதை பண்ணித்தான் ஆகணும். உண்மையில முருகன் மேல வந்து பெரிய பாசமோ பக்தியோ உள்ள உருகி கண்ணீர் வடிச்சு ஒண்ணு அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம எப்படியாச்சும் இதை நிறைவேற்றியே ஆகணும்னு சொல்லி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நல்லா வீட்டுக்கு போய் தின்னுபிட்டு தெம்பா வந்து சண்டை போடுவாங்க, ஜாலியா இருப்பாங்க. ஏற்கனவே நான் ஒண்ணு இல்லை, ரொம்ப நாளா போனேன். கடந்த 4 வருஷம் சும்மா அங்கேதான் இருந்துச்சு. கடந்த 4 வருஷமா இப்ப மட்டும் என்ன திடீர் பாசம், அதை சும்மா யோசிச்சு பாக்குறப்ப தெரியும். பண்றது தப்பு இல்லை, அமைதியா பண்ணா எல்லாருக்கும் நல்லது. இல்லைன்னா அதுக்கப்புறம் இவங்க என்ன பிளான் பண்றாங்களோ அதை நோக்கி நகர்த்தி அழகா கொண்டு போறாங்க. ஆனா இப்ப அரசாங்கமும் தேவையில்லாம அடம் முடிச்சுக்கிட்டு இருக்கு. அட விட்டுதான் தொலை, அங்க போய் ஏத்திட்டு போறேன், ஒரு கையெழுத்தை வாங்கிட்டு அனுப்புங்க, இல்லாட்டி நாங்க எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம், எங்களால இங்க இருக்கிற எந்த ஒரு மத ஒற்றுமைக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும், அதுக்கு நாங்க உத்தரவாதம், அங்க இருக்கிறவங்களை கையெழுத்து போட சொல்லுங்க. இப்ப நயினாரன் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நயினாரன் கையெழுத்து வாங்க, ஐயா ராம ரவிக்குமார்ட்ட கையெழுத்து வாங்க, ஐயா காடேஸ்வரன் கையெழுத்து வாங்க, யார் யார்கிட்ட வாங்கணுமோ எல்லார்ட்டையும் வாங்கிருங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனையை சுமூகமா முடிக்கிறது நல்லது. என்ன பண்ண காத்திருக்காங்கன்றது தெரியல. நாளைக்கு முக்கியமா ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன் என்ன பண்ண போறாப்புலன்னு தெரியல. கமிஷனரையும் கலெக்டரையும் தூக்கி உள்ள வைக்க போறாப்புலையா, இல்ல நேரா சேகர் பாபு ஐயாவுக்கு செக் வைக்க போறாப்புலையா, இல்ல சிஎம்க்கு செக் வைக்க போறாப்புலையா அப்படின்றது தெரியல. பொறுத்து வந்து பார்ப்போம்.